அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஹஜ்ஜுக்கு சென்றவர்களை சென்று வந்தவர்களை ஹாஜி என்று அடைமொழியோடு அழைக்கப்படுகின்ற பழக்கம் நம்மிடத்திலே உண்டு. சிலர்கள் வீட்டுக்கு வெளியிலே தன் பெயரை குறிப்பிட்டு ஹாஜி என்றெல்லாம் பெயர்களை கல்வெட்டிலே பதித்திருப்பார்கள். தன் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் முடித்து வைக்கின்ற பொழுது கல்யாண பத்திரிகையில் இன்னாரினுடைய மகன் என்ற இடத்துல அவருடைய பெயருக்கு முன்பாக ஹாஜி என்ற பெயர் வருவதை பெருமையாக, அது ஒரு பெரிய குவாலிஃபிகேஷனாக நினைக்கக்கூடிய ஒரு அல்பத்தனமான ஒரு சிந்தனையும் நம்மிடத்திலே உண்டு. சரி, ஒரு வேடிக்கையான சம்பவம். ஒருத்தர் அந்த சில பேர்கள் வந்து ஹாஜி அப்படின்னு கூப்பிடுவாங்க, சிலர்கள் அல் ஹாஜி அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு இமாம் கோபமாக இருக்கும்போது அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஹசரத் ஹாஜினா என்ன, அல் ஹாஜினா என்ன? இமாம் கொஞ்சம் டென்ஷனாக இருந்த நேரம் வேடிக்கையாக பதில் சொல்லியிருக்காரு, ஹாஜினா கப்பலில் ஹஜ்ஜிக்கு போனவங்க ஹாஜி, ஃப்ளைட்டில் ஹஜ்ஜிக்கு போனவங்க அல்ஹாஜ் அப்படின்னு வேடிக்கையாக சொன்னதாக ஒரு நகைச்சுவை துணுக்கு ஒன்று உண்டு. ஹாஜியும் ஒன்று தான், அல்ஹாஜியும் ஒன்று தான். இன்னும் சில பேர்த்திட்ட ஒரு பழக்கம் இருக்குது, பல தடவை ஹஜ்ஜிக்கு போனவங்கள அல்ஹாஜி அப்படின்னு கூப்பிடுவாங்க, ஒரு தடவை ஹஜ்ஜிக்கு போனவங்கள ஹஜ்ஜின்னு கூப்பிடுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் ஒன்று தான் என்பதை புரிந்து கொள்வோம். இறைவனுக்காக வேண்டி ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுவோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.